தற்பொழுதைய அண்மை செய்தி, அதிமுகவின் இறுதி வேட்பாளர் பட்டியல் இன்று வெளியிட இருக்கிறது. மேலதிக விவரங்களை நமது செய்தியாளர் சண்முகப்பிரியனிடம் கேட்கலாம். சண்முகப்பிரியன், விவரம் என்ன?
இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கான அதிமுகவுடைய முதற்கட்ட 16 வேட்பாளர்கள் கொண்ட வேட்பாளர் பட்டியலை நேற்றைய தினம் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வெளியிட்டிருந்தார். அதன் தொடர்ச்சியாக கூட்டணி கட்சிகளுக்கான கூட்டணி ஒப்பந்தம் என்பது நேற்று தினம் கையெழுத்தாகி இருந்தது. குறிப்பாக அதில் தேமுதிக, எஸ்டிபிஐ, புதிய தமிழகம் உள்ளிட்ட கட்சிகளுக்கு தொகுதிகள் என்பது ஒதுக்கப்பட்டிருந்த நிலையில் இறுதி வேட்பாளர் பட்டியலை இன்னும் சற்று நேரத்தில் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வெளியிட இருக்கிறார். அக்கட்சியின் தலைமை அலுவலகத்தில் வைத்து இந்த வேட்பாளர் பட்டியல் வெளியிடக்கூடிய நிகழ்வு என்பது நடைபெற இருக்கிறது. நேற்று தினம் வெளியிட்ட முதல் கட்ட வேட்பாளர் பட்டியலில் 16 வேட்பாளர்கள் இடம்பெற்றிருந்தாங்க. அதில் தென்சென்னையை சேர்ந்த ஜெயவர்தன் தவிர மீதம் இருக்கக்கூடிய 15 தொகுதிகளுக்கும் புது வேட்பாளர்களுக்கு, புதுமுகங்களுக்கு வாய்ப்பு என்பது கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது போக 5 தொகுதிகள் தேமுதிகவிற்கும், புதிய தமிழகம் மற்றும் எஸ்டிபிஐக்கு தலா ஒரு தொகுதி ஒதுக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழல்ல மீதம் 17 தொகுதிகள் கொண்ட இரண்டாம் கட்ட வேட்பாளர் பட்டியல் என்பது இன்றைய தினம் வெளியிடப்பட இருக்கிறது. இதையடுத்து அதிமுக இந்த நாடாளுமன்ற தேர்தலில் நேரடியாக 33 தொகுதிகளில் களம் காண உள்ளது குறிப்பிடத்தக்கது. நேற்று தினம் வெளியிட்ட முதற்கட்ட வேட்பாளர் பட்டியலில் அதிமுக மற்றும் திமுக இடையே நேரடியாக 8 தொகுதிகளில் நேரடி போட்டி என்பது இருக்கக்கூடிய சூழல் ஏற்பட்டிருக்கக்கூடிய நிலையில் இன்றைய தினம் வெளியிடக்கூடிய இறுதி வேட்பாளர் பட்டியலில் இது போன்ற எத்தனை இடங்களில் நேரடியாக போட்டி இருக்க போகிறது மற்றும் கூட்டணி கட்சிகளுக்கு எதிராக எத்தனை இடங்களில் போட்டியிட போகிறது என்பது குறித்த தகவல்கள் வெளியாக உள்ளது குறிப்பிடத்தக்கது. இன்னும் சற்று நேரத்தில், அதாவது சரியாக 10 மணி அளவில் அதிமுகவுடைய தலைமை அலுவலகத்தில் வைத்து அதிமுகவுடைய இறுதிக்கட்ட வேட்பாளர் பட்டியலை பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வெளியிட இருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் விளவங்கோடு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலுக்கான அதிமுக வேட்பாளரும் இன்றைய தினம் வெளியிடுவதற்கான வாய்ப்புகள் உள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கப்படுகின்றன.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி சண்முகப்பிரியன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.